என்ன?
இந்த டம்ளர் எங்கம்மா இருந்தது?
வண்டி விடுற இடத்துல, ரோட்டில்.
அரிசி அளக்கிற டம்ளரா வண்டி விடுறதுல இருந்தது?
ஏண்டி, உன் பொய்சுக்கு ஒரு அரைப்படி இருக்குதா, ஒரு காப்படி இருக்குதா? கிளாஸில் அளந்து போடுவாங்க? ஆ, கிளாஸில் அடி அளந்து போடுவாங்க?
நாங்கள் 3 பேர் சின்ன சின்ன பசங்க தானே, அதனால் நாங்கள் சின்ன டம்ளரில் தான் அளந்து போடுவோம்.
ஆ ஆ சின்ன டம்ளரில் அளந்து போடுவீங்களா?
ம்,
ஒரு வீடுன்ற வீட்டில் ஒரு காப்படி இருக்கு வேணா, ஒரு அரைப்படி இருக்கு வேணா? ஆ, இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
இருக்கணும் தான்.
ஆ,
யார் இப்போ இல்லைன்னா அது?
என் வீட்டில் இருக்கிற காப்படியான எட்டுனது உனக்கு தரண்டி.
ஐயோ ஐயோ,
என்ன இப்படியெல்லாம் ஆற்றுல போட்டாலும் அளந்து போனான்னு எதுவும் சொல்கிறேங்க?
அதுதான் டம்ளரில் அளந்து போடுறேனே, அதுக்கு மேலே என்ன?
டம்ளரில் அளந்து போடியா?
ஆ,
ஆ, அடி போடி காரி முஞ்சிவில். இதெல்லாம் ஒரு ஜென்மமா? இது இதெல்லாம் ஒரு ஜென்மமா? ஆ, என்ன உள்ளே காரி துப்புறேன்னா நீ பண்ணுற கொடுத்தன அப்படி.
என்னம்மா உள்ளே காத்து போகிற?
என்ன தேவையில்லாத பசங்களுக்கு தூசு வாங்கி வந்து கொடுக்குறது, தேவையில்லாத கடை பொருள் தின்ற பண்டம் வாங்கி வந்து கொடுக்குறது. எது எது கொடுக்கணுமோ அது அதுதான் கொடுக்கணும். என்ன தேவையில்லாத வேலை செய்யாத, தேவையில்லாத வேலை செய்யாதடியே.
தேவையில்லாம வேலை செய்யல.
என்ன? ஆ, என்னது போ?
சரி போ, நாளைக்கு காலைல அரிசி அளந்து போடணும்.
ஆ,
போ, உன் வீட்டில் போய் காப்பிடி எதுன்னு வா.
காப்படி எட்டுனாரேன், காப்படியே அரைப்படியே எல்லாம் பெருப்படியெல்லாம் தூக்கினாரண்டியே.
நாளைக்கு காலைலையா?
நான் காரில் தூக்கினாரேன்.
ஆ,
என்ன இது போல் கொடுத்தனா என்னாலலாம் பண்ண முடியாது, இது போல் கொடுத்தனா என்னாலலாம் பண்ண முடியாதுடியே.
காப்பிடியில் போட்டாலும் அதே அரிசி தான், கிளாஸில் போட்டாலும் அதே அரிசி தான்.
ஆ, இது வந்து காப்படி அரிசி பிடிக்குமா?
எது?
பிடிக்குமாடியே?
இல்லைம்மா, அது காப்பிடி
காப்படி அரிசி பிடிக்குமா? ஆ,
மொத்தம் அது வந்து
இந்த மொத்தாங்கத்தான்னு சொல்லாத. என்ன நீ செய்கிற குடும்பம் எனக்கு சரியில்லை, நீ நடக்கிற நடவடிக்கை எனக்கு சரியில்லை. என்ன இதெல்லாம் ஒரு கொடுத்தனமா? இது கொடுத்தனமா? இது கொடுத்தனம் பண்ணுறாளாம், கொடுத்தனம். சே, இதெல்லாம் கொடுத்தனம்.
என்னம்மா அப்படி தூக்கி அடிக்கிற?
எந்தெந்த பொருள் எங்கெங்கே வைக்கணும், அவசரத்துக்கு டக்குன்னு எடுக்கணும். எடுக்க முடியுதா?
எடுக்க முடியல.
ஆ,
எங்கே வச்சேன்னு தெரிஞ்சால் தானே அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு.
எங்கே வச்சேன்னு தெரியாதா?
தெரியலையே,
ஆ, எங்கே வச்சேன்னு தெரியாதே?
தெரில.
ஏன் தெரியல?
நீயே கத்தி என்னையே கத்தி.
இந்த பொருள் இப்படி வைக்கிறோம், எந்த இடத்துல இருந்து 4 வாட்டி பார்க்கணும், ஒரு வாட்டி 2 வாட்டி பார்க்கணுண்டியே.
உனக்கு ப்ரெஷர் ஏறுதா இல்லையா? எனக்கு ப்ரெஷர் ஏறிடும் போல்.
என்னத்துக்கு?
சொல்கிறேன்.
ஒரு ரேஷன் கார்டு வச்சாலும் ஒரு பேங்க் புக்கு வச்சாலும் எந்த பொருள் கவர்மெண்ட்டு பொருள் எது எது வச்சாலும் டக்குன்னு போய் எடுக்கிற மாதிரி இருக்கணும், டக்குன்னு எடுத்து கொடுக்கணும். என்ன
அதான் எங்கே வச்சேன்னு ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. அப்புறம் நான் அதை டக்குன்னு எடுத்து கொடுக்கணும், டக்குன்னு எடுத்துன்னு போகணும்.
ஞாபகமே இல்லையா உனக்கு?
எப்படிம்மா ஞாபகம் இருக்கும்?
ஆ 1008 பேசுகிற இருந்தாலும் எந்த பொருள் எங்கே வைக்கிறோன்னு தெரியணும், கவனிக்கணும்.
1008 ப்ரெஷர் இருக்குது.
கவனிச்சாதான் குடும்பம், கவனிச்சாதாண்டி குடும்பம்,
1008 ப்ரெஷரில் எனக்கே ப்ரெஷர் வந்துடும் போல்.
கவனிச்சாதான் குடும்பம்.
ஆ
கவனிக்காத இருந்தால் குடும்பமே கிடையாது.
ஆ
எந்த பிள்ளைங்களுக்கு எப்படி செய்யணும், எப்படி போகணும், எப்படி வரணும், எப்படி போகணும், இதெல்லாம் செஞ்சாதான் கவனிப்பு இருக்கும். கவனம் இல்லாத இருக்கக்கூடாது. என்ன என்னது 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 அந்தந்த பொருள் அப்படி அப்படியே கிடக்குது. ஆ என்ன பொருள் என்ன பொருள் என்னதான் நீ குடும்பம் பண்ணுறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
எண்ணெய் பொருள் எண்ணெய் பொருள்னா முறுக்கு, அதிரசம், அதெல்லாம் எண்ணெய் பொருள் தானே?
ஆ என்ன பொருள் தான் எது எண்ணெய் இல்லாத செய்ய முடியாது.
ம்
என்ன எண்ணெய் இல்லாத செய்ய முடியாது. நீ பண்ணுற கொடுத்தேன்னு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
பிடிக்கலன்னா என்ன? பொண்ணை மாத்திரு, பொண்ணை மாத்திரு, என்னை மாத்திரு, வேற யாருன்னா பொண்ணு உன் பொண்ணுன்னு சொல்லு.
ஆ எப்படி மாற்ற முடியும்? வேற யாரான பொண்ணுட்டு இருந்து என் பொண்ணுன்னு சொல்லணுமா?
ஆ என்னை பிடிக்கலல்ல, பொண்ணை பிடிக்கலல்ல,
ஏண்டி நீ பண்ணுற கொடுத்தன அப்படியடி? எந்த பொருள் எங்கே வைக்கணுன்றது ஒரு கவனிப்பு கவனம் இல்லை பாரு உனக்கு. என்ன கவனம் இல்லை பாரு.
மறதி அதிகமாகுது. உங்கள் டென்ஷன்லேயே எனக்கு மறதி அதிகமாகுது.
ஏன் உனக்கு மருதி கவனமாக இருக்குது? ஏன் மறந்து போகிற?
3 பசங்க தொல்லை, நீ ஒரு தொல்லை, அப்புறம் இது 4 தொல்லையை வச்சுன்னு மறதி இல்லாமல் என்ன ஆகும்?
ஆ ஆ நான் உனக்கு தொல்லையாக இருக்கிறேனா?
4 பேருமே தொல்லை தான்.
நான் உனக்கு தொல்லையாக இருக்கிறேன்னா விட்டு கிடாச்சிடு. எங்கே நான் போகிறேன்?
எங்கே போவ?
என் வீட்டுக்கு போகிறேன்.
உன் வீட்டுக்கு.
ஆ
உன் வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன் தான் என் குடும்பத்தை இப்படி கரைக்கிறேன்.
என்ன தெரியும் உன் குடும்பத்தை, உன் பணத்தையும் கரைக்கிறேன், உன் குடும்பத்தை கரைக்கிறேன், உன்னை கரைக்கிறேன், உன் பசங்களை கரைக்கிறேன், என்னத்தை கரைச்சி கொட்டுறேன்?
சரி சரி, ப்ரெஷர் ஏற்றாத, ப்ரெஷர் ஏற்றிக்காத, போ உட்கார், போ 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 போ.
ஆ ஆ ஆ போய் உக்காருன்னு சொல்கிறேன். என்னடி உன்னை பிரச்சனை ஏற்றுறேன்? ஆ என்ன உன்னை பிரச்சனை ஏற்றுறேன்?
சரி உக்காரு உக்காரு உக்காரு.
நான் இருக்கிற வழியில் தான் நான் இருக்கிறேன்.
இந்த ஒரு வேத்து கொட்டுது பாரு, ஃபேன் ஓடி நிற்குது, வேத்து கொட்டுது.
ஆ ஆ
அப்போ உனக்கு ப்ரெஷர் இருக்குது.
அப்போ எனக்கு பிரச்சனை இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை.
ஆ ஆ
உன்னை என்ன நான் வறுத்து கொட்டுறேன், உன் பசங்களை நான் வறுத்து கொட்டுறேன், நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் என்னன்னு எனக்கே தெரியலையா?
தெரில, வயசு அதில் உனக்கு தெரில, கம்முன்னு இரு.
ஆ வயசாகுது எனக்கு ஒன்றும் தெரியலையா?
ஆ சரி, டென்ஷன் ஆகுது, வை வை.
வெய்ய வெய்யன்ற
வாயில் கை வைய.
தாரம் பண்ணுமா?
வெய்ய வெய்யன்ற என்னத்தான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
வாய் மேலே கை வைமா.
அப்படி போறே.
வாய் மேலே கை வைமா. ஆ, அப்படி கம்முன்னு இருமா.
அப்புறம் அப்ப இரு இரு, நான் அப்புறமா வச்சுக்கிறேன்.
இப்படி. ஆ ஆ, நீ வாய் மேலே கை வைடா.
நான் அது
ஆ, அவன் எப்படி வைக்கிறான் பாரு. நீ வைமா.
close up, close up,
ஆ, நீ க்ளோஸ் அப்பாடா.
close up talking.
ah ஆ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா? சண்டைலாம் முடிஞ்சு போச்சா?
காணாங்குருவிக்கு கல்யாணமா,
ஏ
கல்யாணமா,
மானாமதுரையில் ஊர்காலமா,
ஆ, மானாமதுரையில்
ஊர்காலமா,
ஊர்காலமா
ஊர்கோலமா.
ஆ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போஸ்.